செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் my Dharmapuri அறக்கட்டளை மூலம் மதிய உணவு வழங்கல். ஈகை உள்ளம் கொண்டவனே உயர்ந்த மனிதன். தர்மபுரி Adhiyaman Kottai செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள my Dharmapuri அறக்கட்டளை மூலம் தர்மபுரி அரசு மருத்துவமனை முன்பு 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று நோயாளிகளுக்கும் பார்வையாளர்களுக்கும் மதிய உணவு வழங்கினர். மாணவர்களின் மனதில் இளம் வயதிலேயே தொழில் முனைவராக உருவாகும் எண்ணத்தை விதைக்கும் வகையில் பள்ளியில் மாணவர்களால் உணவு திருவிழா நடத்தப்பட்டது. அவ்விழாவில் பல வகை உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டது. அதில் கிடைத்த லாபத்தின் ஒரு பங்கினை my Dharmapuri அறக்கட்டளை மூலம் தர்மபுரி அரசு மருத்துவமனை முன்பு கூடியிருந்த நோயாளிகளுக்கும் பார்வையாளர்களுக்கும் மாணவர்களால் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாணவர்கள் தொழிலதிபர்களாக உருவாவது மட்டுமன்றி ஈகை திறனையும் வளர்க்கும் வகையில் அமைந்ததாக உரையாடினர். செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு பி செந்தில் முருகன், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள் ஆகியோர் மாணவர்களை பாராட்டி சமுதாயத்திற்கு உதவும் மனப்பாங்கினை ஊக்குவித்தனர்.
ஈகை கொடுப்பவரே உயர்ந்த குணமுடையவர்கள். தர்மத்தின் தாயகமான தர்மபுரியில் உள்ள Adhiyaman Kottai செந்தில் பப்ளிக் பள்ளியில் மாணவர்களிடையே தொழில் முனைவோருக்கான பண்பை வளர்க்க அவர்களுக்கு உணவு திருவிழா நடத்தப்பட்டது. இந்த உணவு திருவிழாவில் வந்த லாபத்தில் ஒரு பங்கை my Dharmapuri அறக்கட்டளையின் மூலமாக தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு முன்பு பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் உணவு வழங்கப்பட்டது. இதன் மூலமாக மாணவர்களுக்கு தொழில் முனைவோரின் பண்புகள் மட்டுமின்றி ஈகை குணமும் வளர்ந்துள்ளது. இதுக்கு வாய்ப்பளித்த பள்ளி நிறுவனத்திற்கும் முதன்மை முதல்வர் அவர்களுக்கும் முதல்வர், கல்வி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர் அவர்களுக்கு மாணவர்களாகிய எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
The world should be destroyed if an individual doesn't get food at right time. A pleasant afternoon to one and all present here. This is R. Farhan Ahmed of category 9 and 10 from Senthil Public School. We conducted a food festival for developing our students' entrepreneur skills and responsibilities towards the society. Now, it's my responsibility to show my gratitude towards our chairman, Sri Senthil C. Kandasamy, our secretary, Sri K. Dhanasekar, our senior principal, Sri C. Srinivasan, our principal, Sri P. Senthil Murugan, our ACOs and teachers for providing this wonderful opportunity to me. Thank you.
Good afternoon to everyone. I am Lohit from class 9 and 10 category of Senthil Public School, Adhiyaman Kottai. We have conducted a food festival to develop the students' entrepreneurship skills, and we have given foods to GH patients and the relatives of patients. We thank you for the wonderful opportunity for chairman, senior secretary, senior principal, principal, ACOs of 9 and 10 category and teachers. Thank you.